அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது தமிழக அரசு மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை உயர்த்தி ஏழை எளிய மக்களை நசுக்குகிறது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வியாபாரப்பெடுங்குடி மக்களை என்னுடைய தொழிலை நசுக்குகிறது சிறு சிறு தொழிற்சாலைகள் மூடக்கூடிய அவலத்தை ஏற்படுத்துகிறது ஆகவே இவற்றை கண்டெடுத்து கண்டித்து மின் கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்கான ஆர்ப்பாட்டம் அத்தியாவசியப் பொருட்கள் ரேஷன் கடைகளை கிடைக்கவில்லை பாமாயில் கிடைக்கவில்லை பருப்பு கிடைக்கவில்லை மூன்று மாசமாக இல்லை ஆகவே இந்த மூன்று மாசமாக இல்லாத இந்த சூழ்நிலையை உடனடியாக தர வேண்டும் அல்லது மூடுவிழா நடத்திவிடுவார்களோங்கிற அச்சம் தமிழக மக்களுக்கு இருக்கிறது இவற்றையும் சேர்த்து இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் சேலம் மாநகரில் கோட்டை மைதானத்தில் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய உத்தரவு கேட்டு நடைபெற்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த மின் சுமையை இந்த ஏற்றுக்கொண்டால் நிலைமை ஏற்படாது இருபதாயிரம் கோடிகள் தனியாரிடமிருந்து கடன் வசூல் செய்ய வேண்டும் இதுவரை பெறவில்லை இதற்கெல்லாம் என்ன பதில் போகிறது இந்த திமுக அரசாங்கம் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மின்சாரம் விலைக்கு வாங்கப்படுகிறது ஒவ்வொரு மாதமும் தனியாரிடமிருந்து ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மின்சாரம் விலைக்கு வாங்குகிறது அப்படியானால் ஆண்டுக்கு அறுபத்தி நாலாயிரம் கோடிகளை மின்சாரத்தில் மாத்திரம் வாங்குகிறது சூரிய ஒளியின் மூலம் மின்சாரம் தயாரிப்பதற்கு சப்சிடி மானியம் வழங்கி ஊக்கப்படுத்தினால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது என்பதுதான் எங்களுடைய கருத்து இல்லை மத்திய அரசு ஆண்டுக்கு ஒரு முறை மின்கணத்தை உயர்த்த வேண்டும் அப்படி மின் கட்டணத்தை தான் அங்கு மத்திய அரசனுடைய நிதியை பெற முடியும் என்கிற சூழ்நிலை இருக்கிறது அப்படி இருக்கிற போது அந்த சுமையை அரசே ஏற்றுக்கொண்டு மக்கள் மீது திணிக்காமல் இருக்க வேண்டும் ஆனால் இது மக்கள் மீது திணிக்கிறதே அதுதானே நிர்வாக திறனற்ற அரசாக இந்த திமுக அரசு இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு மற்ற மாநிலங்களோட தமிழகத்தில் குறைவாக தான் இருக்குது அப்படின்ட்டு மின் கட்டணம் குறைவாக தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அதுக்கு இல்லை அதாவது வந்துங்க மற்ற இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அறநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் க கட்டி கொண்டிருக்கக்கூடியது ஆயிரத்தி முந்நூறு வரை சாதாரண குடும்பத்திலே மின்கட்டணம் செலுத்த வேண்டியது இருக்கிறது அதுவும் பீக்கவர்ஸ் டேரிஃப் எலக்ட்ரிசிட்டி டேரிஃப் ஒன்று ஏற்படுத்தியிருக்கிறார்கள் சாயந்தரம் ஆறு டு பத்து மாலையில் பத்து டு காலையில் பத்து டு பன்னிரெண்டு பீக்கவர்ஸ் டேரிஃப் இதெல்லாம் வந்து மக்களை வந்து கந்துவெட்டிக்காரர்களைப் போல வசூல் செய்கிற ஒரு நிலையைத்தான் இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கிறது

நீக்கம் என்பது யாரையும் வந்து எடுத்தேன் கவித்தேன் என்று நீக்கிவிடவில்லை பொதுக்குழுவில் இருக்கிற ஒட்டுமொத்த நிர்வாகிகள் எடுத்த முடிவினுடைய அடிப்படையில் தான் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆகவே வந்து அது குறித்து பொதுச் செயலாளரே பலமுறை சொல்லிவிட்டார் வெளியிலே சென்றவர்களுக்கு வாய்ப்பில்லை என்று தெல்ல தெளிவாக சொல்லி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்